ஒருவருக்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அது அவருக்கான சிக்கல் அல்ல, மாறாக ஒரு சிக்கலிருந்து எப்படி விடுபட வேண்டும் என்பதற்கான வழிகாட்டியாக அது அமையும். எனவே எந்த சிக்கல் வந்தாலும் அதை சிரித்தபடி சிந்தியுங்கள், சீரிய முறையில் சமாளியுங்கள். எந்த சிக்கல் வந்தாலும் துணிந்து செயல்படுங்கள். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை ஏது? தடைக்கற்கள் எல்லாம் படிக்கற்களாக்கி சாதனை செய்பவன் தான் சிறந்த மனிதன். தேவையை கண்டுபிடியுங்கள். தாய் என்பவர் வீட்டில் அம்மியில் அரைத்து கால்களும் கைகளும் வலித்ததால் தான் மிக்சி உருவானது. இன்று உலகம் முழுவதும் கொரோனா எனும் பிரச்சனை வந்ததால் கல்வி கற்க முடியாமல் மாணவர்கள் அவதிப்படுகின்றனர். அதற்கு மாற்றாக ஆன்லைன் வகுப்பு வந்துவிட்டது. பிரச்சனைகள் உருவாக உருவாக உங்களது கண்டுபிடிப்புகளால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி கொண்டே இருக்கிறீர்கள். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை எந்த சுவாரஸ்யமும் இருக்காது. பிரச்சனைகள் நிறைந்த வாழ்க்கை சவாலானதும் கூட. ஆனால் அப்பிரச்சனைக்கான வழியை கண்டுபிடிப்பதில் ஆர்வம் காட்டுவதில் பிரச்சனை தீர்க்கும் போது ஏற்படும் மகிழ்ச்சி அளவில்லாதது. பிரச்சனை ஏற்படும் போது அதை கண்டு பயப்படாமல் அதை துணிச்சலோடு எதிர்கொள்ளுங்கள். நாம் இலக்கை நோக்கி பயணிக்கும் போது எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை நம்ம சமாளிக்க வேண்டும். பிரச்சனை நம்மை செதுக்குகிறது, நமக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் இருக்கிறது. பிரச்சனை வந்தால் don't worry, be happy என்று கூறுங்கள். ஏனென்றால் பிரச்சனை நம்மை செதுக்குகிறது. ஒரு கற்கள் இருக்கிறது என்றால், ஒரு பாறை இருக்கிறது என்றால் அதை அந்த சிற்பி செதுக்கினால் மட்டும்தான் அது சிலை, செதுக்கவில்லை என்றால் அது வெறும் பாறை. அதுபோல் நம்மை செதுக்குவதற்கு பிரச்சனை தான் நமக்கான சிற்பி. அது நம்மை செதுக்க செதுக்க நாமும் ஒரு அழகான சிலையாக மாறுவோம். ஏனென்றால் பிரச்சனை என்பது சாதிப்பதற்காக மட்டுமே தவிர அதை சமாளிப்பதற்காக கிடையாது. நம் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு பிரச்சனை வந்து கொண்டுதான் இருக்கும். அதை மகிழ்ச்சியுடன் எதிர்கொள்ளுங்கள். ஏனென்றால் அதற்கான தீர்வு அதிடம் மட்டுமே தான் இருக்கும். நன்றி, வணக்கம். இது போன்ற பல வீடியோக்களை காண Tamil motivation ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.